கொடைக்கானலில் வட்டக்கானல் முதல் கும்பக்கரை வரை 8 கிலோமீட்டருக்கு ரோப்கார் அமைக்க திட்டம். சாத்தியக்கூறுகள் குறித்து தொழில்நுட்ப வல்லுநர்கள் ஆய்வு. வட்டக்கானல் முதல் கும்பக்கரை மற்றும் சுற்றுலா தலங்களை வட்டமாக சுற்றி வருவது குறித்த 2 ரோப்கார் சேவை அமைக்க ஆய்வு. திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் சர்வதேச சுற்றுலா தலமாக விளங்கி வருகிறது. கொடைக்கானலுக்கு ஆண்டுதோறும் பல லட்சம் சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்து வரக்கூடிய நிலையில் போக்குவரத்து நெரிசல் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. மேலும் சுற்றுலா வளர்ச்சிக்காக அடுத்த கட்ட பணிக்காக முக்கிய பணிகள் மேற்கொண்டு வரக்கூடிய நிலையில் வட்டக்கானல் பகுதியிலிருந்து வெள்ளக்கெவி வழியாக கும்பக்கரை வரை இந்த ரோப்கார் திட்டம் செயல்படுத்த முதற்கட்டமாக காணொலி காட்சிகள் மூலம் வல்லுநர்களுடன் கலந்துரையாடல் நடைபெற்று வந்த நிலையில் இன்று கொடைக்கானல் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் மற்றும் சென்னை மெட்ரோ நிறுவனத்தைச் சேர்ந்த தொழில்நுட்ப வல்லுநர்கள் வட்டக்கானல் பகுதியிலிருந்து டால்பின் நோஸ் வரை சென்று சாத்தியக்கூறு ஆய்வுகளை மேற்கொண்டனர். மேலும் காற்று வழியாக சுமார் 8.3 கிலோமீட்டர் அளவிற்கு இந்த ரோப்கார் திட்டம் செயல்முறைப்படுத்தப்படும் என்ற தகவல் வெளியாகி உள்ளது. வட்டக்கானலிலிருந்து வெள்ளக்கவியில் ஒரு நிறுத்தம், வெள்ளக்கவி கிராமத்திலிருந்து கும்பக்கரையில் ஒரு நிறுத்தம் என திட்டமிட்டு வருவதாகவும் இதனை செயல்முறைப்படுத்த தொழில்நுட்ப வல்லுநர்கள் இன்று ஆய்வு மேற்கொண்டனர். இது குறித்து அவர்கள் பேசுவதில், முதற்கட்டமாக சாத்தியக்கூறுகள் நடைபெற்ற பிறகு திட்ட அறிக்கை தயார் செய்யப்பட்டு பணிகள் துவங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் பார்க்கப்படும் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதேபோன்று கொடைக்கானலில் உள்ள முக்கிய சுற்றுலா தலங்களான பிரையன் பூங்கா பகுதியிலிருந்து பசுமை பள்ளத்தாக்கு, குணா குகை, பைன்மரக்காடுகள் உள்ளிட்ட சுற்றுலா தலங்களை வட்டமாக சுற்றி வருவது குறித்தும் ஆய்வுகள் நடைபெற்று வருவதாக தெரிவித்துள்ளனர். இதன் மூலம் 2 ரோப்கார் சேவை கொடைக்கானலில் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. News 21 தலைமை செய்தியாளர் கூல் சுரேஷ்.